அரசியலில் ஒருவர் வளர ஆரம்பித்துவிட்டால் அவரை வீழ்த்துகின்ற பணியும் அது கூடவே வளர ஆரம்பித்து விடும் என்று சொல்வார்கள். அது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்ட சம்பவம் தான் செய்கிறது. அந்த நிலையில் பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அந்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். அதன் பிறகு தற்போது பாஜக உறுப்பினராக தான் செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் அவரை கோபப்படுத்தும் பணிகளும் பல விதங்களில் வந்து நடந்து வருது. கட்சியிலும் சரி, பிறவிலும் சரி, அவரை அவமானப்படுத்தும் செயல் நடைபெற்று வருவதாக அவரது ஆதரவாளர்கள் வந்து குற்றம் சாட்டி வராங்க. இந்த நிலையில தான் சென்னையில் நடந்த ஒரு விழாவில் வந்து ம- அண்ணாமலையிடம் ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை ஒரு தொலைக்காட்சியின் செய்தியாளர் வந்து கேள்வி கேட்கும்போது கோபமூட்டும் வகையில் அந்த கேள்வி இருந்தனால அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, உங்களுக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு, ஏன் என்ன கேட்குறீங்க, நாலஞ்சு ஆண்டுகளாக நான் உங்களோட அண்ணன் தம்பி போல தான் பழகி வருகிறேன், ஏன் இவ்வாறு நடந்து கொள்றீங்க, எங்களை மிரட்டுற மாதிரி ஏன் பேசுறீங்க மாதிரி அண்ணாமலை பேசியிருந்தார். ஆனால் அந்த கருத்துக்கள் தற்போது திரி திரிக்கப்பட்டு வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து கடந்த காலங்களில் மறைந்த விஜயகாந்த் அவர்களும் அப்படிதான் இருந்தார்கள். விஜயகாந்த் அவர்களும் வெளிப்படையாக பல கருத்துக்களை தெரிவிப்பார். அதையும் வந்து மீடியாக்களில் பரவலாக பரவப்பட்டு அவரை வந்து அரசியலில் எதிரியாகவே பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் அவர் மறைவுக்கு பிறகு அவரை கொண்டாடிய உலகம்தான் இந்த ஊடகம் என்று பல்வேறு ஆளாலும் சொல்லப்பட்டது. விஜயகாந்தை போல தற்போதும் அண்ணாமலை மீது கல் எறியப்படுவது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இதை பற்றி நீங்கள் நினைக்கிற கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.